ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்கள், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? திருப்பூர் மாவட்டம் சிவன்மலை ஆண்டவன் கோவில் சிறப்பு வாய்ந்ததுன்னு எல்லாருக்குமே தெரியும். இந்த ஆலயத்தில் தமிழகத்தில் வேற எங்கும் இல்லாத வகையில் ஆண்டவன் உத்தரவு பெட்டி அப்படிங்கிற பெயரில் ஏதேனும் ஒரு பொருளை கண்ணாடி பெட்டிக்குள்ளே வச்சு பூஜை செய்வாங்க. இந்த உத்தரவு பெட்டியில் சில குறிப்பிட்ட பொருட்களை வச்சு பூஜை செய்ய வேண்டும்னு பக்தர்கள் சிலருக்கு கனவுல தோன்றும். தனக்கு வந்த கனவு பற்றி கோவிலுக்கு வந்து நிர்வாகிகளிடம் பக்தர் கூறினால் சுவாமியிடம் பூ கேட்டு அதில் வெள்ளைப்பூ வந்தால் பக்தர் சொன்னது உண்மை என்பது நிச்சயமாகும். அதுக்கப்புறம் தான் பக்தர் சொன்னதை உத்தரவு பெட்டியில் வச்சு பூஜை செய்வாங்க. அந்த வகையில் சுமார் ரெண்டரை மாதத்துக்கு மேலே ஒரு பொருளை வச்சு பூஜை செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த பொருளை இன்னும் மாறாமையே இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு ரெண்டு மாதம் கேப்பில் ஒரு பொருள் வந்து மாறிடும். ஆனால் இந்த தடவை கிட்டத்தட்ட மூணு மாதமே ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். மூணு மாத காலமாக ஒரு பொருள் அந்த கண்ணாடி பெட்டிக்குள்ளே வச்சு பூஜை செஞ்சுட்டு இருக்காங்க. இதனால் மக்கள் அனைவருமே மிகவும் பயந்து கொண்டு இருக்கிறாங்கன்னே சொல்லலாம். அப்படி பார்த்தீங்கன்னா நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புரட்டாசி மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை வந்து அந்த ஒரு பொருளை வச்சு பூஜை செஞ்சாங்க. சுமார் மூணு மாத காலமாக இருக்கும் அந்த பொருள் என்ன, இதனால் இந்த உலகத்தில் வரப்போகிற நாட்களில் எது மாதிரியான ஒரு நிகழ்வுகள் நடக்க போகுது அப்படின்னு தான் நாம் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். சப்போஸ் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா மறக்காமல் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படின்னா தான் இது மாதிரி இன்ஃபர்மேட்டிவ் வீடியோ உங்களால் ரெகுலராக பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவன்மலை ஆண்டவர் உத்தரவு பெட்டியில் பக்தரின் கனவுல வந்ததாக கூறி ஏர்கலப்பை, தங்கம், ரூபாய் நோட்டுகள், துப்பாக்கி, மண், ஆற்று மணல், தண்ணீர், உப்பு, பூமாலை, துளசி போன்ற நூறுக்கு மேற்பட்ட பொருட்களை வச்சு பூஜை செய்யப்பட்டிருக்கு. ஆண்டவன் உத்தரவு ஆனவுடன் கண்ணாடி பெட்டிக்குள் வைக்கப்படும் பொருள் சமுதாயத்தில் முக்கியத்துவம் பெறும் என்பதுதான் பக்தர்களோட நம்பிக்கை. தண்ணீர் வச்சு பூஜை செஞ்ச காலத்தில் சுனாமி வந்து பாதிப்பு ஏற்பட்டது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இரும்பு சங்கிலி வச்சு பூஜை செய்யப்பட்டது. அப்போதான் சட்டத்தை மீறுபவர்களுக்கு காப்பு நிச்சயம் என்பது கூறப்பட்டது. அந்த மாதிரியே சசிகலாவும் அவரது நண்பர்களும் பார்த்தீங்கன்னா சிறைக்கு போனாங்க. அடிக்கடி ஒரு பக்தருடைய கனவுல முருகப்பெருமான் வந்து ஒரு மாற்றத்தை வந்து செய்ய மாதிரி சொல்லிட்டு இருப்பாரு. அந்த பக்தர் தான் வந்து முத்தூர் அருகே வேளம்பாளையம் பகுதியைச் சேர்ந்த கோகுல்ராஜா அப்படிங்கிற பக்தர் கனவுல அடிக்கடி தோன்றியதாக சிவலிங்கம், சங்கு, தண்ணீர், மணல், நாணயம் வச்சு பூஜை செய்யப்பட்டது. அந்த காலத்துல தான் மணலுடைய விலை ரொம்ப அதிகமாகவும் மணல்னால ஒரு பிரச்சனைகள் வந்து அதிகமாகவும் ஏற்பட்டது. ஸோ அதே மாதிரி அந்த வருஷத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருஷத்தில் தை மாதம் பதினாறாம் தேதி பார்த்தீங்கன்னா விபூதி, மஞ்சள், குங்குமம்லாம் வந்து வச்சு பூஜை செய்யப்பட்டது. ஸோ இதனால் தமிழகத்திலையும் சரி இந்தியாவிலும் சரி என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும் அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. ஸோ முதல்ல இந்த பொருளை பற்றி பக்தர் கூறியவுடன் பூ கட்டி போட்டு பார்க்கப்பட்டது. சாமி உத்தரவிட்டவுடன் கண்ணாடி பெட்டிக்குள்ளே ஏற்கனவே வைக்கப்பட்டிருந்த பழைய பொருள்கள் அகற்றப்பட்டு புதிதாக இந்த பொருளை வந்து வைப்பாங்க. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு கண்ணாடி குவளைக்குள்ள உப்பு நீர் நாணயங்கள் கபாலீஸ்வரர் என்ற சிவலிங்கம் வச்சு பூஜை செய்யப்பட்டது. அந்த சமயத்தில் நிறையா கோயில்லாம் வந்து புதிதாக புனரமைப்பு செஞ்சு அதுக்கான கும்பாபிஷேகம் வந்து செய்யறதுக்கு ஏற்பாடு செஞ்சுருந்தாங்க. ஸோ இது வந்து ஆறு நாளுக்குள்ளேயே ஒரே நபர்கிட்ட ரெண்டு முறை உத்தரவு பெட்டியில் மாற்றம் செஞ்சாங்க. ஸோ அதுக்குள்ளே அந்த வருடமே பங்குனி ஏழாம் தேதி உத்தரவு பெட்டியில் புதிய மாற்றம் செஞ்சிருக்கு. அதில் வந்து பருத்தி, பஞ்சு, சோழி ஆகிய மூணு பொருளை வச்சு பூஜை செஞ்சாங்க. ஸோ இது மூலமாக பார்த்தீங்கன்னா ஜவுளி தொழில் மற்றும் ஜவுளித்துறை ஏற்றம் பெறுமா இல்லை நெசவாளர்களுக்கு பிரச்சனை தீருமா அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்துக்கள் நிலவி வந்தது. ஸோ அப்போ தான் யாருமே எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு அந்த எக்ஸ்போர்ட் ப்ராடக்ட்லாம் அதிக அளவில் நடக்க வாய்ப்புகள் இருக்குமான்னு நினைக்கிறதுக்குள்ள பருத்தி விலை சுமார் ஒரு லட்சம் வரைக்கும் விற்பனை ஆகிட்டு இருந்துச்சு. இது எல்லாத்துக்குமே தெரியும். மோஸ்ட்டாக இந்த திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கும் அந்த பனியல் கம்பெனிக்காரங்கள்லாம் இதனால பெருசாக வந்து பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணாங்க. அதுவும் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரி எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப பெரிய பிரச்சனை வந்து ஃபேஸ் பண்ணாங்க. ஸோ அந்த வகையில் தான் பேரழிவுகளை முன்கூட்டியே கணிக்கும் உத்தரவு பெட்டி சிவன்மலை முருகன் கோயிலில் அதிசயம் அப்படின்லாம் வந்து நிறையா பேர் போட்டிட்டு இருந்தாங்க. ஸோ தமிழகத்தின் கொங்கு மண்டலத்தில் திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அருகே அமைந்துள்ள சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் ஆன்மீக உலகை கடந்து பொதுமக்களையும் வியப்பில் ஆழ்த்தும் ஒரு இடமாகும். இங்குள்ள மூலவர் காரணமூர்த்தி என்று அழைக்கப்படுறாரு. அதற்கேற்றார் போல உலகிற்கு நடக்க போகும் மாற்றங்களை முன்கூட்டியே உணர்த்தும் ஒரு அதிசயம் இந்த கோயிலில் பல நூற்றாண்டுகளாகவே நடந்து வருது. ஆண்டவன் உத்தரப்பெட்டி அப்படின்னு ஒரு ஆன்மீக தீர்க்க தரிசனம் சிவன்மலை கோயிலின் பிரதான சிறப்பம்சமே இந்த ஆண்டவன் உத்தரப்பெட்டி தான் அப்படின்னு வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க. இது ஒரு சாதாரண பெட்டி இல்லைங்க, உலக நிகழ்வுகளின் போக்கை முன்கூட்டியே காட்டும் ஒரு கண்ணாடி பெட்டி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது எப்படி தேர்வு பண்ணுவாங்க அப்படின்னா, சிவன்மலை ஆண்டவர் தனது பக்தர் ஒருவரின் கனவுல தோன்றி ஒரு பொருளை குறிப்பிட்டு அதை இந்த பெட்டியில் வைக்குமாறு ஆணையிடுவாங்க. அந்த பக்தர் கோயிலுக்கு வந்து சொன்னதும் அர்ச்சகர் சுவாமியிடம் பூ கேட்டு அனுமதி பெற்ற பின்னரே பெட்டியில் உள்ள பழைய பொருள் மாற்றப்பட்டு புதிய பொருள் வந்து வைப்பாங்க. பெட்டிக்குள்ளே வந்த பொருட்களும் நடந்த அதிசயங்களும் இந்த உத்தரவு பெட்டியில் வைக்கப்படும் பொருட்கள் சமூகத்தில் ஏற்பட போகும் மாற்றங்களை நேரடியாக குறிக்கின்றன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு நிறைய வரலாற்று சான்றிதழ் சம்பவங்கள்லாம் இருக்குது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான். ஸோ துப்பாக்கி வச்சு பூஜை செய்யப்பட்ட போது சீன போர் ஏற்பட்டது. தண்ணீர் வச்சு பூஜை செஞ்ச போது சுனாமி அப்படின்னு ஏற்பட்டது, இயற்கை சீற்றம் நடைபெற்றது.
மஞ்சள், தங்கம், நெல் போன்றவை வைக்கப்பட்ட போது பார்த்திங்கன்னா அவற்றின் விலை சந்தையில் பல மடங்கு உயர்ந்தது. மணல் வச்ச போது மணல் விலை ஏறியது. மண் வைக்கப்பட்ட போது ரியல் எஸ்டேட் தொழில் வந்து அசுர வளர்ச்சி அடைஞ்சது. ஸோ அதே மாதிரி கிணற்றுல நீர் இறைக்கும் சால்பரி வைக்கப்பட்ட போது பார்த்திங்கன்னா அதன் பயன்பாடு குறைந்து மின் மோட்டர்கள் வந்து அதிகமாக பயன்படுத்தப்பட்டது. ஸோ இதே மாதிரி சிவன்மலையில் பிற அற்புதங்கள் உத்தரவு பெட்டி மட்டும் இல்லாமல் இந்த கோயிலில் இன்னும் பல சிறப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஸோ இது வந்து சித்தர் குகை அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. இன்றைக்கும் பார்த்திங்கன்னா இக்கோயிலில் சிவவாக்கிய சித்தர் வாழ்ந்து வருவதாக நம்பப்படுது. அங்கு அணையாத தீபம் எரிந்து கொண்டிருக்கிறதுனே வந்து சொல்கிறாங்க. இங்குள்ள நவ கிரகங்களில் சனி பகவான் வந்து கிழக்கு நோக்கி அமர்ந்திருக்க மற்ற எட்டு கிரகங்களும் சூரியனை பார்த்தவாறு ஒரு தனித்துவமான அமைப்பில் இருக்குன்னே சொல்லலாம். ஸோ அதே மாதிரி மூலவருக்கு தான் முதல் மரியாதை கொடுப்பாங்க. அனைத்து கோயில்களிலும் விநாயகருக்கு தான் முதல் பூஜை நடக்கும். ஆனால் இங்கு விநாயகரே முருகனை வழிபடுவதால் மூலவரான சுப்பிரமணியருக்கே முதல் பூஜை செய்யப்படுது. இது மாதிரி வரலாற்று சிறப்புமிக்க விஷயங்கள்லாம் சிவன்மலை ஆண்டவர் கோயிலில் இருக்கிறதுனால ஆல்ரெடி நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புரட்டாசி பதினெட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா ஒரு மண் குவளைக்குள்ளே கடல் நீர் வச்சு பூஜை செஞ்சுருந்தாங்க. அதுதான் இன்னைக்கு வரைக்கும் மூணு மாத காலமாக அதுதான் இருந்துட்டு இருக்கு. ஸோ இதனால் அந்த மூணு மாத காலங்களில் மழை பெய்யும் அப்படின்ட்டு வந்து நம்ம எதிர்பார்த்தோம். பட் ஆனால் மழை அந்த அளவுக்கு மழை பெய்யல, வடகிழக்கு பருவமழை. இது ஒரு பக்கம் இருக்க, நவம்பர் மாதத்தில் வந்த புயல் தமிழகத்தை வராமல் காப்பாற்றுனாரு முருகர் அப்படின்னு வந்து ஒரு சில பேர் சொல்கிறாங்க. ஏன்னா அந்த புயல் வந்து பார்த்தீங்கன்னா இலங்கையில் பல சேதங்களை ஏற்பட்டது, பல உயிர்களையும் பழி வாங்குச்சு அந்த புயல். அது தமிழகத்துக்கு வந்ததுன்னா நினச்சி பாருங்க அந்த கதி என்ன ஆயிருக்கும் அப்படின்ட்டு. இது மாதிரி மக்கள் அனைவருமே பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டு விதமாக பேசிகிட்டு இருக்காங்க. அண்ட் ஆல்சோ கடல் நீர் வந்து உள்வாங்கிட்டே போயிட்டுருக்கு. அண்ட் ஆல்சோ கடலில் வந்து அதிகமான மழைப்பொழிவும் பெஞ்சிட்ருக்கு. இதோட இம்பேக்ட் எப்போ தெரியும் அப்படின்னா வரும் காலங்களில் ஒரு சுனாமி போன்ற பேரழிவுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு ஒரு சில மக்கள் ப்ரிடிக்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எது எப்படியோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் இருந்தால் போதும். மழை வந்து சிறப்பாக பெஞ்சு விவசாயத்துக்கும் சரி குடிக்க குடிநீருக்கும் சரி ஒரு நல்ல சிறப்பான மழை பொழிவை வருண பகவான் தருவார் அப்படிங்கிறது இதன் மூலமாக நாம் ஒரு பாசிட்டிவான வைப்லேயே நாம் எடுத்துகிட்டு கொண்டு போகலாம். ஸோ எப்போ இனி அடுத்த மாற்றம் வரும்னு தெரியல. அடுத்த மாற்றம் வரும்போது நம்ம சேனலில் நான் அப்டேட் பண்ணிடுறேன். சிவன்மலை முருகன் கோவில் அப்படிங்கிறது வெறும் வழிபாட்டு தலம் மட்டும் இல்லைங்க, அது மனிதர்களுக்கு ஏற்படும் இன்னல்களையும் மகிழ்ச்சியையும் முன்கூட்டியே உணர்த்தும் ஒரு அறிவுத்தலமாகவும் விளங்குகிறது. பேரழிவுகளை முன்கூட்டியே கணிக்கும் இந்த உத்தரவு பெட்டி இன்றும் ஒரு தீர்க்கப்படாத ஆன்மீக மர்மமாகவே திகழ்கிறது அப்படின்னா அது மிகையாகாது. ஸோ இதுதான் நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல வர வேண்டிய விஷயம். டெஃபினட்டாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மீண்டும் இன்னொரு நாள் இது மாதிரி சுவாரஸ்யமான இன்ஃபர்மேட்டிவ் வீடியோவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மஞ்சள் மாநகர மைந்தன் சிவா.